நிமிஷம் பேசுறேன்னு சொல்றாங்க. நான் 10 நிமிஷம் பேசுறேன்னா 9 நிமிஷம் பேசுறான்னு. என்ன வந்து நீங்க வந்து அவர் அரசியலே பேசலன்றாங்க, மக்கள் பிரச்சனை பேசலன்றாங்க. நான் ஒவ்வொரு ஊருக்கும் போய் மக்கள் பிரச்சனை பேசுறேன். இது மக்கள் பிரச்சனை இல்லையா? இது மக்கள் பிரச்சனை தெரியலையா? என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? ஏன் ப்ரோ இவ்வளவு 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 உங்களை நான் டென்ஷன் பண்றேன் ப்ரோ? ஏன் ப்ரோ இவ்வளவு பதறீங்க?
ஏய் ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா, அழுகாதடா.
நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல 9 பேர் இருக்காங்க. 9 பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லன்னா அவங்களுக்கு சோர்ல விஷம்தான்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
மைக்க பார்த்த உடனே மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள் மஞ்சள் அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அதுக்கு நீங்க பேசாம ஒரு பாட்டை ஏன் வச்சிருக்கலாம். ஏன்னா பேப்பரோட எழுதி வச்சிருக்காங்க ஒரு ஸ்டாண்ட போட்டு. போன தடவை வந்து வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா அப்படிங்கிற மாதிரி இப்போ
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் அஞ்சி பூங்கொடி.
அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
தொங்கு தொங்குடா
அப்படின்னு மஞ்சளை ஏன் வச்சிருந்தீங்கன்னா இல்ல காட்டாறு வருது காவிரி ஏன் வச்சிருக்கலாம். இப்படி ஒரு பாட்டை ஏன் வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், ஸ்கிரிப்ட் மறக்காது.
லைட்டா பொறாம நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
தமிழை வந்து பிச்சை எடுக்க கூட உதவாதுன்னு சொன்ன மொழி கேட்டு நீங்க சொர்ண கட்டி இருப்பீங்கன்னா நீங்க இருங்க, நான் நீங்க சொர்ண கட்டி இருப்பீங்கன்னா நீங்க இருங்க, நான்
இந்த புடி
நாங்க இருக்கணும், நாங்க கேட்போம், நாங்க கேட்போங்க, நாங்க இருக்கணும், நாங்க கேட்போம், நாங்க கேட்போங்க. சொன்ன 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 போப்பா தம்பி சொன்ன சொன்ன சொன்ன.
ஒரு ஆள், ஒரே ஆள் சிங்கம் மாதிரி நிக்கிறான்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்சனஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு.
முருகேசனா என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
பாடா
அண்ணா குமாரு,
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னங்கிறது பார்க்கணும். பெரியார் வந்து உங்க வீட்டுல இருக்க பிரச்சனையை தீர்க்க போறது இல்லை இன்னைக்கு.
மக்கடா
போடா அப்படி போடா.
அமைதியா இருங்க ஐயா. அவங்க மேல உங்களுக்கு மரியாதை இருக்குல்ல, அவங்க பதில் சொல்லுவாங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
கடவுளை விமர்சிக்க ஐயா ஈவேராவுக்கு உரிமை உண்டு என்றால் ஈவேராவை விமர்சிக்க எங்களுக்கு உரிமை இல்லையா?
இப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா.
பெண்களை பத்தி பேசுறதுக்கு சீமானுக்கோ நாம் தமிழருக்கோ ஏதாவது தகுதி இருக்கா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
நான் கேக்குறேன், நான் பேசும்போது நீங்க பேசும்போது இருங்க இருங்க இருங்க, நீங்க பேசும் சீதா
சூனா போனா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
அடுத்து ரெண்டு பேர் பேசுவாங்கல்ல, பதில் சொல்லுவாங்கல்ல. இங்க என்ன நீ நாம பேசுறது எப்படிங்க ஐயா சரியா இருக்கும்?
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
தந்தை பெரியார் குறித்து பேசுறது தனி மனித தாக்குதல். உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? நான் பேசுறேன்.
பேசுவப்பா, ஏன் பேச மாட்டேன்?
பேச வாதத்துக்கு வரீங்களா?
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் இதையெல்லாம் உட்கார்ந்து பார்த்துட்டு இதை டீ கோட் பண்ணி பேசணும்னு நம்மளுடைய தலையெழுத்து.
சாட்ட வர்றா.
உன் மூக்குல நீயான்னு வருது பாத்தியா? ஒரு கட்டிங்க இருக்குன்னு
விஜய் என்ன ஆகணும்?
நாங்க சிஎம் ஆக்குவோம்.
எப்படி சிஎம் ஆவான்? உங்க கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இல்ல, பிரஸ் மீட் கொடுக்க தைரியம் இல்ல, எப்படி ஆக்குவீங்க? ஸ்கூல் போவீங்களா இல்ல கட்சி ஆபீஸ் போவீங்களா?
சிஎம் ஆக்குவோம். விஜய் அண்ணா, விஜய் நான் கேரியரின் உச்சம். 500 கோடி, 700 கோடி, மில்லியன் லைக்ஸ். சிஎம் ஆகணும் விஜய். விஜய் அண்ணா சிஎம் ஆகணும்.
சொன்ன நேரத்திற்கு விஜய் வராததே அசம்பாவிதத்துக்கு காரணம்.
உங்க விஜய் உங்க விஜய் திருப்பதிகளின்.
சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க?
படம் உங்க படம் நான் உழ வைக்க மாட்டேன், சோறு வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன். ரசினி
ஓட்டு போட போற? சூரியன் ஏன் போடுறா? 1000 ரூபாய் போட்டா நான் அதை வச்சு முன்ன காசு தான் போயிருந்தீங்களா? இந்த வேட்டி விஜய்க்கு போற, விஜய்க்கு போனா நான்
இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா, அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
திருவள்ளுவர் அதை மட்டுமா சொல்லியிருப்பாரு? ஒரு கற்பனைக்கு ஊதியில் ஊதி டிவிக்கே மட ஊதி அக்கு ஊதி ஊதுறவையெல்லாம் தற்குறி.
தெளிவுபடுத்தியாச்சு. முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ். இது அவரு டிவியில பார்க்கல, தொலைக்காட்சியில் பார்க்கல, பாக்குறதுக்கு நேரம் இல்ல, மக்களை பாக்குறதும் இல்ல, தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல, ஒண்ணுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும். தெரியாம அறியாம பேசிட்டு இருக்காரு.
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல. இப்படி ஒரு தடவையாவது இந்த பிரஸ் மீட் காட்ட சொல்லுங்க.
What bro, it's very wrong bro.
நாட்டுல உங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில என்ன நடக்குன்னா அவர் புரிஞ்சுக்கணும்.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டம் பாத்தியா? தான் மச்சான் என்னால தாங்க முடியல.
சார், ஊழல்னா என்னன்னு எனக்கு தெரியுங்க.
ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த நடிப்பு நடிக்கிய செத்த பையல.
ஊழல் சக்தினா என்ன? யாருக்கு இப்படி சொல்றாரு?
உன்னதான் குடி சொல்றேன்.
எங்களெல்லாம் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது. மாண்பு அம்மா அவர்களை ஏத்துக்கிட்டார். ரோல் மாடல் அம்மா பேர சொன்னார். சொன்னாரா இல்லையா?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
இந்த கூட்டணி தேர்தல்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்பிடன்ட் வாழ்க்கையில இந்த கான்பிடன்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
தேர்தலுடைய என்டர்டைன்மெண்ட் ஏரியா தமிழக வெற்றி கழகம் தான். நல்ல கண்டென்ட் கொடுப்பாங்க, காமெடி தெறிக்க போகுது.
அண்ணா அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிக்கும் பொழுது வயது 40. அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து இந்த தன்னுடைய பதவியை துறந்து தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து நம்ம ஏதோ நம்ம பொழுதைக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து திமுக ஓடிய ஊழல்கள் தான் பிஜேபியை வளர்த்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, போன்ற ஆட்சியில ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கெடுத்தார்.
பெரியார் இறக்கவில்லை, அதை உயிர் போன வெற்றிக்கு தான் தலைவர் விஜய் அவர்கள் தவெக கட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தவெக காங்கிரஸ் தோழர்களே, உங்களை உயிருடன் முழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் திமுக. நம்பிக்கை உங்களுடைய கொள்கை. ஏன் காமராஜர் நிறுத்தம்னா,
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. முதன்முறையாக திமுக கூட்டணியில் தற்போது தேமுதிக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன விட ஓவரா அழுவுற? எனக்கே போட்டியா?
இல்ல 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 இல்ல.
வாய் மூடு.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து திமுக கூட்டணியில் தேமுதிக பொதுச் செயலாளர் தம்முடைய கட்சியை இணைத்துக் கொண்டிருக்கிறார். 4 தேர்தலில் தேமுதிகவினர் ஒருவர் கூட வெற்றி பெறாத நிலையில் வரும் தேர்தலில் சரியான கூட்டணி முடிவை எடுக்க கட்சியினர் வலியுறுத்தி வந்ததாக தெரிகிறது.
உங்களை நம்பணுமே, தமிழ்நாடு மக்களா இருக்கக்கூடிய நாங்க உங்களை நம்பணுமே. உங்களை நம்பி ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி நீங்க நிச்சயமா நீதியை வாங்கி தருவீங்க நம்பணுமே. ஏன் எங்களை ஏமாத்துறீங்க?
திமுக கூட்டணியில் இணைய 50க்கும் மேற்பட்ட தேமுதிக மாவட்ட செயலாளர்களும் விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டதாக தெரிகிறது.
மாசா கெத்தா கேப்டனா
வெற்றி வாய்ப்புள்ள கூட்டணி என்பதால் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளதாக தேமுதிகவினுடைய நிர்வாகிகள் தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
பஃபர் ஆன மாதிரி நின்னுட்டீங்க. இல்ல, மூக்குல இருந்து புகையா வருது, காதுல புகை வருது.
இல்ல இல்ல இல்ல,
உங்களை படுக்க போட்டு பிசா சுடலாம் போலயே.
திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்திருக்கிறது.
அண்ணா இங்க பாரு, வயித்தெரிச்சலோட நான் போறேன், நீ விளங்கவே மாட்டடா. டேய்,
ஈரோடுனா பெரியார் தான், மஞ்சள் ஜவுளி, அந்த ஜவுளி நெசவாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஸ்டாலின் அங்கிள் இதை பேசலன்னா நான் இனி விஜய பேசல.
மஞ்சள் போராட்டம் நடத்தினவர் யாரு? நம்ம தந்தை பெரியாரு. 30% நெசவாளர்களுக்கு கூலி பாக்கி.